Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஒரு பொருள் பன்மொழி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பொருள் பன்மொழினா என்ன அப்படின்னா ஒரே பொருள் தரும் இரு சொற்கள் அடுத்தடுத்து வருவது தான் ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது பற்றின முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது நம்மளுக்கு கொஷின்ஸில் வந்து நமக்கு டாப்பிக்காக இருக்குது. நிறையா கொஷின்ஸ் வந்து இதில் வந்து கேட்கலாம். ஸோ வார்த்தைகள் வந்து என்ன மீனிங் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த டைப்லேருந்து இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்கும்போது ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். ஸோ அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பொருட்பன்மொழி என்பது மரபு வலுவாகும். ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது வந்து ஒரு பொருட்பன்மொழியாகும். ஒரு பொருட்பன்மொழி தொடரில் ஒரே வினைமுற்று அல்லது பெயரை கொண்டு முடிதல் வேண்டும். ஒரு பொருட்பன்மொழியை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்னா ஒரு பொருள் இரு சொல் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நன்னூலார் வந்து ஒரு பொருட்பன்மொழியை ஒரு பொருள் பல்பெயர், ஒரு பொருள் பன்மொழி என குறிப்பிடுறார். ஓகேங்களா? தொல்காப்பியர் ஒரு பொருள் பன்மொழியை வந்து ஒரு பொருள் இரு சொல்ன்னு சொல்றாரு. அதே மாதிரி நன்னூலார் வந்து ஒரு பொருள் பன்மொழி என சொல்றாரு. ஸோ இதுதான் ஒரு பொருள் பன்மொழியினுடைய விளக்கம். இப்போ நம்ம புக்கில் இருக்கிறத பார்க்கலாம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. ஸோ இந்த இதில் உயர்ந்தோங்கி இதை மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உயர்ந்து அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம், ஓங்கி அப்படின்னாலும் மேலே அப்படின்னு அர்த்தம். ஒரே பொருள் தான், ஆனால் இரு சொற்கள் வருது. இதை தான் ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குழி தாழ்ந்து, அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்து தாழ்ந்து காணப்படுகின்றன. குழி அப்படின்னாலும் பள்ளத்தை குறிக்கும், தாழ்ந்து அப்படின்னாலும் பள்ளத்தை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரே அர்த்தம் தான், ரெண்டு பொருள் வருது. இதான் ஒரு பொருட்பன்மொழி. இவ்விரு தொடர்களிலும் ஒரு பொருள் குறித்து தொடர்ந்து வந்தும் இரு சொற்கள் உள்ளன. அவை உயர்ந்தோங்கிய, குழி தாழ்ந்து என்பவை. உயர்ந்து ஓங்கி ஆகிய இரு சொற்களும் உயர்ந்த என்னும் ஒரே பொருளிலும், குழிந்து ஆழ்ந்து என்பவை குழிந்து என்னும் ஒரே பொருளிலும் வந்து வருது. ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது தான் வந்து ஒரு பொருட்பன்மொழி என அழைக்கப்படுது. இதற்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நடுமையம், ஓங்கி உயர்ந்த. ஸோ இதெல்லாம் நம்ம எதை சொல்லுவோம்னா ஒரு பொருட்பன்மொழியை சொல்லுவோம். இந்த நடுமையம் அப்படின்றதுல நடுப்பகுதி என்னும் ஒரே பொருளை உணர்த்துவதற்கு நடு மையம் என்னும் இரு சொற்களும் மேற்பகுதி என்னும் பொருளை வந்து தந்திருக்கும். ஸோ நடு மையம், நடுனாலும் ஒரு பொருள் இருக்குன்னா சென்டரில் இருக்கதை நம்ம நடுவுலன்னு சொல்லுவோம். மையம் அப்படின்னாலும் அந்த சென்டரில் இருக்க பாயிண்ட்டை தான் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே ஒரே பொருளை வந்து தந்து அதே மாதிரி ஒரு பொருளை வந்து குறிப்பிடும். ஓகேங்களா? ஸோ ஒரு அதாவது மீனிங்கோடு இருக்கும், அதுதான் வந்து மெயினு. ஸோ என்ன இந்த தொடரில் வந்து இரு சொற்களும் மேற்பகுதி என்னும் பொருளை தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீ மிசை ஞாயிறு. இதில் மீ மிசை ரெண்டு சொற்களுமே வந்து ஒரே பொருளை வந்து உணர்த்துது. இதுக்கு மேலும் சில எடுத்துக்காட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா சொல் பதம், பதம்னாலும் சொல்னாலும் ஒரே மீனிங் தான். சொல் பதம் ஒரு தனி, என் ஆசான் குரு வந்தார். ஆசான் குரு ரெண்டு பேருமே ஆசானாலும் ஆசிரியர், குருனாலும் ஆசிரியர், ரெண்டு பேருமே ஒருத்தவங்க தான். அதே மாதிரி நடுமையம், உயர்ந்தோங்கிய, ஓங்கி உயர்ந்து, இது எல்லாமே ஒரு பொருட்பன்மொழி. சூரியன் என்பதை குறிக்கும் வேறு பெயர்கள். ஸோ இது வந்து நம்மளுக்கு கொடுத்து கேட்கலாம். ரெண்டுமே வந்து ஞாயிறு சூரியன் அப்படின்னு வந்து கொடுத்து கேட்கலாம். அதனால இந்த வேறு மற்ற பெயர்களையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க புக்கில் இருக்கிறத. சூரியனுடைய வேறு பெயர்கள் ஞாயிறு, கதிரவன், பகலவன், ஆதவன், வெய்யோன். சோறு என்பதை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஊன், பதம், அடிசில், அயினி, புழுக்கள், முரல், உண்டு. இதெல்லாமே சோறு என்பதை குறிக்கும் வேறு பெயர்கள். இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சோறு பதம் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து ஒரே மீனிங் தான். ஸோ அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஒரு பொருட்பன்மொழியை வந்து ஈஸியாக வந்து நம்ம எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொருட்பன்மொழி தான் வந்து பார்த்தோம். ரொம்ப சிம்பிளானது, எல்லாருமே ஸ்டாண்டர்ட் புக்கில் படிச்சிருக்கிறது. ஸோ நம்மளுக்கு ஒரு டாப்பிக்காக இருக்கனால இந்த வீடியோ வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம தொடர்ந்து சேனலில் யூனிட் வைஸாக இருக்க டாபிக்ஸ் எல்லாமே சிலபஸில் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.